ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ பூஸ்துதியோட 26வது ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தையும் இப்ப சேவிச்சுக்கலாம். பூமி தேவி குபேர செல்வம் அளித்தல். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. கிரீட்டா கிருஹீத கமலாதி விசேஷ சிக்னாம் விஸ்ராணிதாபயகராம் வசுதேசபூதிம் தௌர்கத்ய துர்விஷ விநாச சுதா நதீம் த்வாம் சஞ்சிந்தயன் ஹி லபதே தனதாதிகாரம். வசுதே பூமி பிராட்டியே, கிரீட்டா விளையாட்டாக, குருஹீத கையில் பிடித்த, கமல ஆதி தாமரை முதலிய, விசேஷ சிக்னாம் விசேஷ அடையாளங்களை உடையவளாய், விஸ்ராணித்த அபயகராம் அபயம் அளிக்கும் திருக்கையை உடையளாய், தௌர்கத்ய வறுமை என்னும், துர்விஷ கொடிய விஷத்தை, வினாச்ச அழிப்பதில், சுதாநதீம் அமுதவாறு போன்றவளாயுள்ள, துவாம் உன்னை, சபூதீம் எல்லா செல்வங்களுடன், சஞ்சிந்தயன் நன்கு தியானிப்பவன், தனத அதிகாரம் குபேரனுடைய அதிகாரத்தை, லபதேஹி பெறுகின்றான் அல்லனோ. பூமி பிராட்டியே, உன் இடத்திருக்கையில் தாமரை கருநெய்தல் முதலிய புஷ்பங்களை விசேஷ சின்னங்களாக தரித்துள்ளாய். வலத்திருக்கையால் அடியார்களுக்கு அபயம் அளிக்கின்றாய். வறுமை என்பது மக்களுக்கு கொடிய விஷம் போல் கேடு செய்வதாகும். விஷத்தால் கேடுற்றவர்க்கு அமுதம் அத்தீங்கை தடுக்க வல்லதன்றோ? நீயே ஒரு அமுதவாறாக நின்று வறுமை என்னும் விஷத்தை ஒழிக்கின்றாய். உன் ஆளுகைக்கு உட்பட்ட எல்லா செல்வங்களுடனும் கூடிய நிலையில் உன்னை தியானிப்பவன் குபேரனது செல்வத்தை கூட பெற்று விடுகின்றான். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தன்யோஸ்மி.